ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் வந்து பாருங்கள் எக்ஸாம் இல்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 31 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து பஞ்சாயத்து வாரியாக வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விட்டுருக்காங்க. எல்லாருமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா நிறையா வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் பஞ்சாயத்து இருக்குது பற்றிலாம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கண்டுவார்கோட்டை பிளாக்ல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெக்கார்ட் கிளர்க்கு வந்து பாருங்கள் Notification அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 31 ஜான்வரி வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் அரிமளம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதில் ஒரு பஞ்சாயத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ ஆவுடையார் கோவில் இந்த பஞ்சாயத்தில் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்துலேயும் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது office assistant, record clerk, night watchman இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் உங்களுக்கு வந்து இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் எந்த கேட்டகரிக்கு நீங்கள் வில்லிங்கோ ஸோ அதுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து ஸோ நான் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தில் வேணாலும் நீங்கள் இதில் வந்து நீங்கள் எந்த பஞ்சாயத்தில் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் மாவட்டம் வந்து வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தாலும் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனால் வந்து 38 மாவட்டத்துக்குமே வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு பஞ்சாயத்துக்கு மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மீதி இருக்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எது நீங்கள் வில்லிங்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸோ கண்டுவார்கோட்டை பிளாக் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க பாருங்கள், office assistant record clerk. So இப்போ நான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோக்கும் மேலே கீழே வர மாதிரி சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஆணா பெண்ணாங்கிறத நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ உங்களோட முகவரியிலேருந்து, ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, மதம், வகுப்பு, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சான்றிதழ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இங்கே வந்து பாருங்கள் லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. 10க்கு 4ங்கிற சைஸ் உள்ள ஒரு எம்டி போஸ்டல் கவர் தான். அந்த கவரில் வந்து பார்த்தோன்னா 2 அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் போட்டுட்டு ஸோ ஒரு 30 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரைட் சைடு வந்து மேலே வந்து ஒட்டிருங்க. அந்த கவரையும் வந்து பார்த்தோன்னா இந்த application form self attested copy இணைக்கிறீங்க பற்றில அதோட வந்து அந்த கவரையும் வச்சு மூணையும் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதில் கரெக்டாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கவர் எதுக்காக நீங்கள் அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் வந்து வரும். அது நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த போஸ்டல் கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து இந்த எம்டி கவர் வந்து வச்சு அனுப்ப சொல்கிறாங்க.
ஸோ இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 31 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதில் இன சுழற்சி அடிப்படையில் வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18 இருக்கணும். அதிகபட்சமாக பொதுப்பிரிவாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி ஆதரவற்ற விதவை இவங்க எல்லாத்துக்குமே 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கூடுதலாக வந்து 10 ஆண்டுகள் வந்து உங்களுக்கு சலுகை வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம் அந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் விருப்பமும் தகுதி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 31 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.